மாமல்லபுரத்தில் இதுபோல பெருவாரியான பேர் இறந்து போன போது கடந்த வருடம் stalin சாதாரணமாக செத்தால் 2 லட்சம் 3 லட்சம் தான்.
கடந்த வருடம்.
சாராயம் குடித்து விட்டு செத்தால் 10 லட்சம். உலகத்தில் எவனா செய்வானா? ஏதோ ஒரு விபத்தில் இறந்து போனால் 2 லட்சம் 3 லட்சம். கள்ளச்சாராயத்தை காய்ச்சி இவர்களெல்லாம் சாகடித்தானே, அவன் மருத்துவமனையில் இருந்தால் அவனுக்கும் 10 லட்சம் ரூபாய். இது ஒரு அரசா? இது இங்கே எங்கே வாழ்ந்தாலும் stalin அரசுக்கு கீழே தானே வாழ வேண்டும்.
தமிழ்நாட்டிலே
வேலூர் இருக்கலாம், கடலூரில் இருக்கலாம், தருமபுரியில் இருக்கலாம், எங்கிருந்தாலும் ஸ்டாலினுடைய ஆட்சிக்கு உட்படாத நிலப்பகுதியிலே போய் நாங்கள் வாழ்வோம் என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள் என்று சொன்னால் ஸ்டாலினுடைய மூஞ்சிலே காரி அந்த மக்கள் துப்பி விட்டு வெளியேறுகிறார்கள். வரலாறு காரி துப்புகிறது என்று சொல்லுது. காங்கிரஸ் முன்பெல்லாம் அப்படி செய்திருக்கிறது. இவர்களுக்கு ஒரு நன்மையும் கிடைக்காது. திமுக அதிகாரத்திற்கு போவான், கொள்ளையடிப்பான். மம்தா அதிகாரத்திற்கு போவார், 25,000 தப்பான வாத்தியார்களை வேலையில் நியமிப்பார். இதான் செய்வார்கள். நான் சொல்கிறேன், 30 கோடி பேர் ஒன்று சேர வேண்டும். ஒரு நாட்டில் 4ல் 1 பகுதியினர் நீங்கள் வாக்களிப்பதனால் வாக்கு பெறுகிறவர்கள் அவர்கள்தான் அதிகாரத்தை அனுபவிக்கிறார்களே தவிர உங்களுக்கு பயன் ஒன்றும் இல்லை. நீங்கள் இது நிற்க வேண்டுமென்றால் ஸ்டாலினுக்கும் மம்தாவுக்கும் ஓட்டு போட்டு பயனில்லை. ஆகவே நீங்கள் வாக்களிப்பதிலிருந்து உங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். உலகத்தின் பார்வை உங்கள் பக்கம் திரும்பும். நாம் வாழ்வது என்கின்ற அளவுக்கு அவர்கள் முடிவெடுத்திருப்பார்கள் ஆனால் எவ்வளவு நொந்திருப்பார்கள்,
இல்ல, அதை அறிவிச்சும் அரசு வந்துட்டு கண்டுகொள்ளாம இருக்குங்களே ஐயா.
கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆக நான் ஒன்று சொல்கிறேன், தமிழ்நாடு தோன்றியதிலிருந்து இந்த நாடு வாழத்தக்க நாடில்லை என்று சொல்லி 12 கிராமத்து மக்கள் ஒன்றாக முடிவெடுத்து நாடு விட்டு நாடு போவது என்பது stalin காலத்தில் தான்.
TNnews24 digital நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழ்நாடு தன்னுரிமை கழக கட்சியின் நிறுவன தலைவர் மதிப்பிற்குரிய திரு pazhakarupaiya அவர்கள். வணக்கம் ஐயா. இப்போ தமிழகத்துல பாத்தீங்கன்னா மீண்டும் ஒரு அதிர்ச்சி கூட்டிய சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. Kallakurichi மாவட்டத்துல ஒரு 5 பேர் வந்து கள்ளச்சாராயம் அருந்திதான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இறந்திருக்காங்க. மேலும் பலர் வந்து சிகிச்சையில இருக்கிறதா வந்து தகவலாம் வருகிறது. உங்க பார்வை என்னங்க?
இந்த நாடு கஞ்சாக்களி நாடாக ஆகிவிட்டது. குடி எப்பொழுதும் உள்ளது. கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவது என்பது சாராயக்கடை திறக்கப்பட்ட காலமாக நடக்கிறது. stalin என்ன செய்வார்? இவர்களுக்கெல்லாம் ஆளுக்கு 10 லட்சம் பணம் கொடுப்பார். அவர் மாமல்லபுரத்தில் இதுபோல் பெருவாரியான பேர் இறந்து போன போது கடந்த வருடம் stalin சாதாரணமாக செத்தால் 2 லட்சம் 3 லட்சம் தான்.
கடந்த வருடம்.
சாராயம் குடித்து விட்டு செத்தால் 10 லட்சம். உலகத்தில் எவனா செய்வானா?
ஏதோ ஒரு விபத்தில் இறந்து போனால் 2 லட்சம் 3 லட்சம். ஆனால் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் இறந்து போன மக்களுக்கே வெறும் 5 லட்சம் தான் கொடுக்கப்பட்டது. அவர்கள் ஒரு குற்றமும் செய்யாதவர்கள். ஊர்வலத்தில் வந்தார்கள், எங்களுக்கு மூச்சடைக்கிறது என்று சொன்னார்கள், அதற்காக சுட்டு கொன்றார்கள். அவர்களுக்கே 5 லட்சம் தான் கொடுக்கப்பட்டது. மாமல்லபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து விட்டு செத்தவனுக்கு மட்டும் 10 10 லட்ச ரூபா கொடுத்தாங்க. ஏனென்றால் குடிக்கின்ற பழக்கம் ஒழிந்து விட்டால் நம்முடைய அரசாங்கம் நிற்காது. ஆகவே குடிக்கின்ற பழக்கத்தை, அது நல்ல சாராயமோ கெட்ட சாராயமோ, குடிக்கின்ற பழக்கம் நிலைபெற வேண்டும் என்பதற்காக 10 லட்சம் கொடுத்தார். கள்ளச்சாராயத்தை காய்ச்சி இவர்களெல்லாம் சாகடித்தானே, அவன் மருத்துவமனையிலிருந்தால் அவனுக்கும் 10 லட்சம் ரூபாய். இது ஒரு அரசா இது? அது எதுதானே அவர்கள் செய்வார்கள்.
இப்போ பரந்தூர்ல பாத்தீங்கன்னா மக்கள் வந்து அதிரடியாக முடிவெடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 2 வருடங்களா வந்துட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஏர்போர்ட்டு கட்டப்போவதில்லை நிலத்தை. இந்த மக்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், நஞ்ச நிலம் எங்களுடைய நிலம், வேறு பகுதியில் வேறு பக்கமாக திரும்புகிறது, நஞ்ச நிலங்களை அழிக்காதீர்கள். ஒன்று, எங்களுடைய வீடு வாசலெல்லாம் அங்கே தான் இருக்கிறது. நீங்கள் கொடுக்கின்ற பணத்தை வைத்து இதே அளவு நிலத்தை வாங்கவும் முடியாது, இது மாதிரி ஒரு வீடு கட்டிக்கொள்ளவும் முடியாது. நீங்கள் ஒரு அளவுக்குட்பட்டு ஏதோ கொடுப்பீர்கள். இது நாங்கள் வாழ்வதற்கோ இன்னொரு நிலத்தை இதே அளவு நிலம் எந்த இடத்திலாவது வாங்கி கொண்டு அங்கே போய் குடியேற முடியும் என்றால் சரி, பரவாயில்லை. ஏன்னா இங்கே கொடுத்தோம் அந்த பக்கம் இருந்தோம், ஊர் தான் மாறிவிட்டது என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனால் நீங்கள் நஞ்ச நிலத்துக்குள்ள விலை கொடுப்பதில்லை. நீங்கள் தருகின்ற பணத்தை வைத்து நாங்கள் வீட்டையும் உருவாக்கி கொள்ள முடியாது, நஞ்ச நிலமும் வாங்க முடியாது. ஆகவே பேசாமல் நாங்கள் எல்லோரும் இந்த அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். சென்ற தேர்தலிலே வாக்களிப்பதில்லை என்று ஒரு முடிவெடுத்தார்கள். 12 கிராமத்து மக்கள், திமுக அதிமுக எல்லா கட்சிகளும் ஒன்றாக ஒரு மொத்தமாக ஒரு ஆள் ஓட்டு போட போகவில்லை இந்த பரந்தூரில். அவ்வளவு இறுக்கமாக இருந்தார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு ஒரே ஒரு கவலை தான், இதே அளவு நஞ்ச நிலத்தை இன்னொரு இடத்தில் வாங்கிக் கொள்ள முடியாது, இதே மாதிரி ஒரு வீட்டை இன்னொரு இடத்தில் கட்டிக்கொள்ள முடியாது. நீங்கள் தருவதாக சொல்லுகின்ற தொகை மீண்டும் நாங்கள் நிலை பெறுவதற்கு உதவாது. அது எங்களை அழித்து நீங்கள் விமான நிலையத்தை கட்ட நினைக்கிறீர்கள். நாங்கள் எதிர்த்து போராடி போராடி களைத்து போனோம். பல நாட்களாக பல மாதங்களாக அந்த போராட்டங்கள் நடத்தி கொண்டே இருக்கிறோம். நீங்கள் கொஞ்சம் அசர்வீர்கள், பிறகு நிமிர்வீர்கள், பிறகு மறுபடியும் நிலத்தை எடுக்க சொல்வீர்கள். இதே வேலையாக போய்விட்டது. ஆகவே நாங்கள் 12 கிராமமும் குடிபெயர்ந்து ஒட்டுமொத்தமாக ஆந்திராவுக்கு போய்விடலாம் என்று கருதுகிறோம். 18 கிராமம் ஒன்று சேர்ந்து ஆந்திராவுக்கு போய் சித்தூருக்கு பக்கத்தில், ஏனென்றால் இங்கிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவு இருப்பதில் அதிக தூரம் போகாமல் விஜயவாடாவுக்கு போவது என்றால் ரொம்ப தூரம். ஆந்திரா எல்லையோரமாக நாங்கள் அங்கே ஏதோ கொஞ்சத்தை வாங்கி கொண்டு அங்கே வாழலாம் என்று முடிவு செய்து விட்டோம். தமிழ்நாட்டை நாங்கள் புறக்கணித்து விட்டு ஆந்திராவுக்கு போகிறோம் என்று சொல்கிறார்கள். தமிழ்நாட்டில் தமிழனாக பெருமையாக தமிழர்களோடு கூடி வாழ்வதை விட ஒரு அயல் மண்ணில் அயல் மொழி பேசுகின்ற ஒருவனோடு சேர்ந்து நாம் வாழ்வது என்கின்ற அளவுக்கு அவர்கள் முடிவெடுத்திருப்பார்கள். ஆனால் எவ்வளவு நொந்திருப்பார்கள்,
இல்ல, அதை அறிவிச்சும் அரசு வந்துட்டு இதை கண்டுகொள்ளாம இருக்குங்களே ஐயா.
கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆக நான் ஒன்று சொல்கிறேன், தமிழ்நாடு தோன்றியதிலிருந்து இந்த நாடு வாழத்தக்க நாடில்லை என்று சொல்லி 12 கிராமத்து மக்கள் ஒன்றாக முடிவெடுத்து நாடு விட்டு நாடு போவது என்பது ஸ்டாலின் காலத்திலே தான். இவர் நஞ்ச நிலத்தையும் வீட்டையும் அழித்து இவர் கொடுக்கின்ற பணத்தை வைத்து நாம் வாழ்வதற்கு தகுதி இல்லை என்கின்ற அடிப்படையில் இவர்கள் வந்து மாநிலம் விட்டு மாநிலம் போகிறார்கள், அயல் நிலத்து அயல் மண்ணுக்கு போகிறார்கள். இதை விட கேவலம் இந்த அரசுக்கு என்ன வேண்டும்? வரலாற்றிலே எக்ஸடஸ் என்று சொல்வார்கள். நம்முடைய மோசஸ் புலம்பெயர்ந்தது, எகிப்திலிருந்து புலம்பெயர்ந்தார் நம்முடைய இஸ்ரேலுக்கு. அதை பெரிய வெளியேற்றம் என்று சொல்வார்கள். அதுக்கு அடுத்தது எனக்கு தெரிய வரலாற்றிலேயே இந்த 18 கிராமத்து மக்கள் விமான நிலையத்திற்கு பக்கத்தில் வாழ்கிறவர்கள், அவர்கள் இடம் விட்டு இடம் பெயர்வது, அதுவும் நாடு விட்டு நாடு பெயர்வது, வேற்றுமொழி இடம், வேற்றுமொழி மண், வேற்றுமொழி மக்கள். இங்கே தமிழ்நாட்டுக்குள் ஏன் இவர்கள் சித்தூருக்கு போகிறார்கள் என்றால், இங்கே எங்கே வாழ்ந்தாலும் ஸ்டாலின் அரசுக்கு கீழே தானே வாழ வேண்டும்.
தமிழ்நாட்டிலே
வேலூரில் இருக்கலாம், கடலூரில் இருக்கலாம், தருமபுரியில் இருக்கலாம், எங்கிருந்தாலும் ஸ்டாலினுடைய ஆட்சிக்கு உட்படாத நிலப்பகுதியிலே போய் நாங்கள் வாழ்வோம் என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள் என்று சொன்னால் ஸ்டாலினுடைய மூஞ்சிலே காரி அந்த மக்கள் துப்பி விட்டு வெளியேறுகிறார்கள். வரலாறு காரி துப்புகிறது என்று உங்களுக்கு சொல்கிறேன். தன்னுடைய மக்கள் தன்னுடைய ஆட்சியை வெறுத்து வேற்றுப்புறத்திற்கு செல்வது, வேற்றுப்புறம் செல்வதற்கு மனம் ஒப்பாது. இந்த ஊரில் இல்லாவிட்டால் இன்னொருலே போய் இருக்கலாம். ஆனால் வேற்று மண்ணுக்கு வேற்று புலத்திற்கு ஒருவர் போக வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவு மனம் வந்திருக்க வேண்டும். இது நம்முடைய பரம்பரையாக வந்த நிலம் பறித்து கொள்ளப்படுகிறது, அதற்குரிய தொகை தரப்படவில்லை. நாம் காலகாலமாக வாழ்ந்த வீடு பிடுங்கப்பட்டு இடிக்கப்படுகிறது, அதற்குரிய விலை கிடைக்காது. இதே அளவு இந்த பணத்தை கொண்டு போய் இதே அளவு சொத்தை ஒரு 5 ஏக்கர் வைத்திருக்கணும்னா 5 ஏக்கர் அங்கே உருவாக்க முடியாது, 2 ஏக்கர் தானே வாங்கலாம் தமிழ்நாட்டில் எங்கே வாங்கினாலும். ஆகவே தான் அவன் சரி பரவாயில்லை, நம்மை கவிழ்த்து நம்மை நாசமாக்கிய இந்த ஆட்சி இல்லாத ஒரு மாநிலத்திற்கு போவோம் என்று சொல்லி அவர்கள் ஆந்திராவுக்கு போகிறார்கள். ஆக இதுவரையிலும் நான் கேள்விப்பட்ட போராட்டங்களிலேயே காந்தி ஒத்துழையாமை புரி என்று சொன்னார், அரசாங்கத்தினுடைய வரி கட்டாதே என்று சொன்னார், வரி கட்டாதே என்று சொன்னார், அவனுடைய பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பாதே என்று சொன்னார். இதெல்லாம் நான் கேட்டிருக்கிறேன் ஒத்துழையாமை இயக்கத்தில். ஆனால் இந்த அரசே இருக்கின்ற மண்ணில் இவர்கள் முகத்தில் கூட நாம் முழிப்பதில்லை என்று வேற்று மண்ணுக்கு ஒரு பெருங்கூட்டம் 12, 14, 18 கிராமங்கள் சேர்ந்து அவர்கள் வேறு போய் வாழ்வது என்று சொன்னால் எவ்வளவு மனம் நொந்திருப்பார்கள் என்று எண்ணிப்பார்கள். அவர்களுடைய சாபம் இந்த அரசை விடாது. வரலாற்றில் ஸ்டாலினுடைய முகம் கரியால் பூசப்படும்.
இந்த ஒரு தன் மக்கள், தன் மொழி பேசுகிற மக்கள், தன்னுடைய ஆட்சிக்கு கீழ்ப்பட்ட மக்கள் இந்த ஆட்சிக்கு கீழே வாழ முடியாது என்று கருதி வேற்று நாட்டுக்கு போகிறார்கள் என்று சொன்னால் இதை விட இந்த அரசுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. இதை விட கேவலமே தேவையில்லை. எந்த ஆட்சியாளரும் சந்திக்காத கேவலத்தை நம்முடைய ஸ்டாலின் சந்தித்திருக்கிறார் என்று நான் சொல்கிறேன்.
ஸ்டாலின் நடவடிக்கைகளுக்குள்ள மறுபுறம் மற்ற கட்சிகளும் இதை தொடர்ந்து கண்டனம் தெரிவிக்கலையே. வெளியில ஆந்திராவுக்கு
தெரிவிப்பார்கள் கேட்டால் அவ்வளோதான். இந்த 12 கட்சிகளும் கூட்டணி கட்சிகள். அவர்கள் எது ஸ்டாலின் செய்தாலும்
ஸ்டாலின் நடவடிக்கைகளுக்குள்ள மறுபுறம் மற்ற கட்சிகளும் இதை தொடர்ந்து கண்டனம் தெரிவிக்கலையே. வெளியில ஆந்திராவுக்கு
தெரிவிப்பார்கள் கேட்டால் அவ்வளோதான். இந்த 12 கட்சிகளும் கூட்டணி கட்சிகள். அவர்கள் எது ஸ்டாலின் செய்தாலும் கண்டுகொள்ள மாட்டார்கள்.
கண்டுகொள்ள மாட்டார்கள். இப்போ திமுக பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகள் இரண்டு கட்சிகளுமே சிறுபான்மையினர் அந்த வாக்கு சதவீதத்துக்காக மட்டும்தான் பயன்படுத்தி கொள்கிறாங்க. ஏன்னா முன்னதாக வந்துட்டு ஆவடி நாசர் அவர்களை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கினாங்க, செஞ்சி மஸ்தானை இப்போ வந்து நீக்கியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அவர்கள் 2 பேரையும் நீக்கிவிட்டு வேறொருவரை போடுவார்கள். அதல்ல, இஸ்லாமிய சமூக இந்த இவர்களை மந்திரிகளாக போடுவதன் மூலமே இஸ்லாமிய சமூகத்தை காப்பாற்றி விடுவதாக பொருள் இல்லை. அது அவர்கள் ஏன் அவர்களை மந்திரிகளாக வைத்து கொண்டார்கள், ஏன் நீக்கினார்கள் என்பது அவர்களுக்கு தான் தெரியும். பங்கு பலனில் சரியாக இல்லையா, இல்லை வேறு காரணமா என்றெல்லாம் கடவுளுக்கும் அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆகவே அதை விடுங்கள். இஸ்லாமிய சமூகத்தினுடைய வாக்கு வங்கி அவர்களுக்கு முழுமையாக பயன்படுகிறது. ஆனால் இஸ்லாமிய சமூகத்திற்கு இவர்கள் வெற்றி பெற்று போனது பயன்படுகிறதா என்றால் இல்லை. 10 ஆண்டுகளாக மோடி இருக்கிறார். 10 ஆண்டுகளாக இஸ்லாமியர்களை கடுமையாக அவர் பகைக்கிறார். அவர்களுக்கு எதிராக சட்டங்கள் கொண்டு வரப்படுகின்றன. திமுக அந்த சட்டங்களுக்கு வாக்களிக்கவில்லை என்பதை தவிர, வெளிநடப்பு செய்கிறார்கள், வாக்களிக்கவில்லை என்பதை தவிர இந்த இஸ்லாமிய மக்களுக்கு திமுகவால் ஏதாவது ஆனதா என்றால் ஆகவில்லை. என்ன காரணம்? வரிசையாக ஒரு சட்டங்கள் போட்டார். குடியுரிமை சட்டம் போட்டார், முத்தலாக்குக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை என்று போட்டார். அப்புறம் எல்லாவற்றிலும் இன்னதுதான் இல்லை. இப்பொழுதும் ஒருமை சட்டம், யூனிஃபார்ம் சிவில் கோடு என்று ஒருமை உரிமையியல் சட்டம் கொண்டு வருவதற்கு அவர் தயாராக இருக்கிறார். ஆகவே இவர்கள் எதிர்த்து வாக்களிப்பதனால் மட்டுமே அந்த சட்டம் நிறைவேறாமல் போகிறதா என்றால் இல்லை. அது இஸ்லாமிய சமூகத்தினுடைய வாக்கை பயன்படுத்தி திமுக அதிகாரத்திற்கு வந்தது, மம்தா அதிகாரத்திற்கு வந்தார் என்பதை தவிர இவர்களால் எதையும் தடுத்து நிறுத்த முடியாது, முடியவில்லை, முடியாது. நான் இதற்கு ஒரு யோசனை சொன்னேன், உங்களுக்கு சொல்லுகிறேன். இஸ்லாமிய மக்களே, காஷ்மீர் இன்றைக்கும் அது ஒரு மாநில தகுதிப்பாடு அதற்கு வழங்கப்படாமல் அதை ஒரு முனிசிபாலிட்டி போல் வைத்துக்கொண்டு, புதுச்சேரி யூனியன் ஸ்டேட் போல் வைத்துக்கொண்டு, முன்பு அது தன்னுரிமை பெற்ற மாநிலமாக இருந்தது, தமிழ்நாடு போல், கர்நாடகா போல். இப்பொழுது அது வெறும் புதுச்சேரி போன்ற ஒரு யூனியன் டெரிட்டரி. இதுதான் இன்றைக்கு அதுக்குள்ள. இதற்கு தேர்தல் நடத்தப் போகிறார்கள். இது எதுக்கு? இதுக்கு ரெங்கசாமி மாதிரி ஒரு முதலமைச்சராக இருப்பதற்கு இந்த தேர்தலிலேயே நிற்க வேண்டாமே, அவர்கள் நிற்பதில்லை என்று ஃபரூக் அப்துல்லா முடிவு செய்திருக்கிறார். நான் சொல்லுகிறேன், இதனாலெல்லாம் உங்களுக்கு பெரிய காரியங்கள் நடந்துவிடும் என்று எனக்கு தோன்றவில்லை. இந்தியாவிலேயே வெற்றி பெற்றவர்கள் 2 பேர் தான் என்பது என்னுடைய கருத்து. ஒன்று, இஸ்லாமியர்களுக்காக ஓங்கி குரல் கொடுத்து விட்டு ஒருவர் பாதுகாப்பு சட்டத்திலே 2 ஆண்டுகளாக சிறையில் இருக்கிறார். அவர் வேட்புமனு மட்டும் தாக்கல் செய்தார். 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஃபரூக் அப்துல்லாவை தோற்கடித்து விட்டார். முன்னாள் முதலமைச்சர் ஒருவரை சிறையிலிருந்தே தோற்கடித்து விட்டார். அவர் ஒருவர் வெற்றி பெற்றார். மோடியும் வெற்றி பெறவில்லை, காங்கிரஸ் வெற்றி, அவர் வெற்றி பெற்றார் அந்த ஒரு ஆள். அதேமாதிரி பஞ்சாபில் தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்தவர் என்று கருதப்பட்டு அவரை உள்ளே வைத்திருக்கிறார்கள் ஒரு சீக்கியரை. அவரும் இதுபோல் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அவரும் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த 2 பேரும் ஒரணா செலவழிக்கவில்லை, எந்த மக்களையும் பார்த்து கும்பிடவில்லை, வாக்கு சேகரியுங்கள் என்று திருப்பதி வெங்கடாஜலபதி படத்தை வைத்து சத்தியம் வாங்கவில்லை, காசு ஒன்றுமில்லை. பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்களா, இவர்கள் தான் மக்களுக்கு தலைவர்கள். இந்த 2 பேர் வெற்றி பெற்றதான் உண்மையான வெற்றி. மற்றதெல்லாம் ஏதோ அந்த அமைப்பை வைத்து, காசை வைத்து, பணத்தை வைத்து திமுகவெல்லாம் வேறு எப்படி வெற்றி பெற முடிகிறது? அப்படிதான். ஆகவே இது வெற்றி வெற்றி அல்ல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஏன் சிறையிலே இருக்கிற ஒருவரை தேர்ந்தெடுக்கிறார்கள், முதலமைச்சராக இருந்த உமர் அப்துல்லாவை தோற்கடிக்கிறார்கள்? அவருடைய தாத்தா தான் காஷ்மீரை உருவாக்கியவர். பேரனை மகன் முதலமைச்சர், பேரன் முதலமைச்சர், இவரை தோற்கடிக்கிறார்கள், வேறொருவரை கொண்டு வருகிறார்கள் என்றால் இவர்கள் சவச்சவை என்று இருக்கிறார்கள். இவர்களால் காஷ்மீரினுடைய உரிமையை காப்பாற்ற முடியாது என்று மக்கள் நினைக்கிறார்கள். மெஹபூபா ஒரு இடத்தில் வெல்லவில்லை. உமர் அப்துல்லா கட்சியாவது அப்பாவும் இன்னொருவரும் வென்றிருக்கிறார்கள், 2 பேர். காஷ்மீரில் 3 இடம், 3 இடத்துக்கு 2 இடம் வென்றிருக்கிறார்கள். ஒரு இடம் முதலமைச்சரையே தோற்கடித்து விட்டார்கள். மெஹபூபா ஒரு இடத்தில் வெல்லவில்லை. ஏனென்றால் முன்னொரு காலத்தில் பிஜேபியோடு இருந்தவர். அந்த பிஜேபியோடு இருந்த வாசனை எப்படி எடப்பாடிக்கு பெரிய இடைஞ்சலோ அது மாதிரி இடைஞ்சல் மெஹபூபாவுக்கும். காஷ்மீரினுடைய விடுதலை சிங்கம் ஷேக் அப்துல்லா என்கின்ற நிலை போய் அந்த குடும்பத்தாரை தோற்கடித்து வேறொருவரை அவர்கள் சிறையில் இருந்தவாறு வெற்றி பெற வைக்கிறார்கள் என்றால் அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள், 2 பேரும். மற்றவர்களால் வெற்றி பெற்றவர்கள் இல்லை. இது ஒன்று. நான் இப்பொழுது சொல்லுகிறேன், சிறுபான்மையினவர்கள் இன்னும் 20 ஆண்டுகளுக்கு திமுகவுக்கே வாக்களித்தாலும் மம்தாவுக்கே வாக்களித்தாலும் அவருடைய பிரச்சனை முற்றிலுமாக ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு சட்ட மாற்றங்கள் ஏற்பட்டால் ஒழிய, காங்கிரஸ் முன்பெல்லாம் அப்படி செய்திருக்கிறது, இவர்களுக்கு ஒரு நன்மையும் கிடைக்காது. திமுக அதிகாரத்திற்கு போவான், கொள்ளையடிப்பான். மம்தா அதிகாரத்திற்கு போவார், 25,000 தப்பான வாத்தியார்களை வேலையில் நியமிப்பார். இதான் செய்வார்கள். உண்மையிலேயே முஸ்லீம்களுக்கு நன்மை ஏற்பட வேண்டுமென்றால், நான் ஒரு கருத்து அண்மையிலே வரிசையாக எல்லா தொலைக்காட்சிகளிலும் சொல்லுகிறேன், உங்களிடம் சொல்லுகிறேன்.
இந்த முஸ்லீம் மக்கள் என்ன குறைபாடு என்றால் இவர்கள் சமமாக நடத்தப்படவில்லை. இது இந்துக்களின் நாடு என்பது போல, இவர்கள் பகைப்புல மக்கள் என்பது போல 10 ஆண்டுகளாக மோடி இவர்களை நடத்தி வருகிறார். அதனாலே நொந்து போய்த்தான் இவர்கள் மம்தாவோடும் திமுகவோடும் சேர்கிறார்கள். நம்முடைய தமிழ்நாட்டில் முஸ்லீம்களின் எண்ணிக்கை குறைவு, 7-8% இருக்கும். முஸ்லீம் கிறிஸ்துவர்கள் ஒரு 4% இருக்கும். ஆனால் மேற்கு வங்காளத்தில் 30% இருக்கிறார்கள். அதனாலே தான் மம்தாவை தோற்கடிக்கவே முடியவில்லை. ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும், மம்தாவை தோற்கடிக்க முடியாது. 30% போட்டது போக ஒரு 7-8% வாங்கினால் வெற்றி பெற்று விடுவார். அப்படித்தான் வெற்றி பெறுகிறார். கண்ணை மூடிக்கொண்டு காங்கிரஸுக்கும் போடுவதில்லை, பிஜேபிக்கும் போடுவதில்லை, மம்தாவுக்கும் போடுகிறார்கள். அவர்தான் சிறுபான்மைக்கு உரியவர் என்று. உத்தரப்பிரதேசத்தில் 20% இருக்கிறார்கள். ஆகவே இந்தியா முழுவதும் அவர்கள் 30 கோடி மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய மக்கள் தொகை 30 கோடி, 4ல் ஒரு பகுதி அவர்கள் இருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், நீங்கள் திமுகவுக்கு எவ்வளவு காலம் போட்டாலும் சரி, மம்தாவுக்கு போட்டாலும் சரி, ஒரு காலத்தில் உங்களுடைய சிக்கல்கள் தீராது. இவர்களை தாண்டி அந்த அரசு வெற்றி பெற்று ஆட்சியில் இருப்பார்கள், புதிய சட்டங்களை செய்வார்கள். இன்னும் ஒரு சட்டம் பாக்கி இருக்கிறது, உரிமையியல் சட்டம், யூனிஃபார்ம் சிவில் கோட். அதையும் போட்டு முடிந்தாச்சுன்னா முடிந்து போனது உங்களுடைய கதை. நான் சொல்லுகிறேன், நீங்கள் இனிமேல் என்ன செய்ய வேண்டுமென்றால், நாங்கள் எப்பொழுது இந்திய மக்களுக்கு இந்து மக்களுக்கு சமமாக நாங்கள் நடத்தப்படவில்லையோ, இந்திய குடிமகனாக நாங்கள் எப்பொழுது நடத்தப்படவில்லையோ, எங்களுக்கு எதிராக எல்லா சட்டங்களும் கொண்டு வரப்பட்டு நாங்கள் ஒடுக்குமுறைக்கு உள்ளாகின்றோமோ, அப்பொழுது நாங்கள் வாக்களித்து ஆகப்போவது என்ன? வாக்களிப்பதனால் ஸ்டாலினும் மம்தாவும் வருகிறார்களே தவிர மாற்றம் ஒன்றும் வருவதில்லை.
இல்ல, அவங்களுக்கு என்ன பயன் ஏற்பட்டிருக்கு ஸ்டாலினுக்கு வாக்களிக்கிறாங்க?
இப்போ ஒரு பயனும் ஏற்படல. குடியாட்சி சட்டம் நின்றதா? முத்தலாக் சட்டம் 3 ஆண்டு தண்டனை என்றார்களே, நின்றதா? ஆனால் ஸ்டாலின் நாங்கள் வாக்களித்தோமா அதற்கு ஆதரவாக என்று கேட்டால், நீங்கள் எதிர்த்து வாக்களித்தாலும் இந்த சட்டம் வரும், ஆதரித்து வாக்களித்தாலும் இந்த சட்டம் வரும். ஏனென்றால் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நான் இந்த முஸ்லீம் மக்களுக்கு சொல்லுகிறேன், 30 கோடியும் ஒன்று சேர்ங்கள். எங்களை எப்பொழுது இந்த நாட்டில் இந்திய இறையாண்மைக்கேற்ப எல்லோரையும் போல் சமமாக நாங்கள் நடத்தப்படவில்லையோ, எங்களுக்கு எதிராக சட்டங்கள் செய்யப்படுகிறதோ, அப்பொழுது நாங்கள் வாக்களித்து, எதிர்வாக்களித்தாலும் சரி, ஆதரவு வாக்கு அளிக்க மாட்டார்கள், எதிர்வாக்களித்தால் பயனில்லை என்பதை விட, நாங்கள் இந்த குடியாட்சி முறையில் எங்களுக்குரிய பிரதிநிதித்துவம், எங்களுக்குரிய மதிப்பு கொடுக்கப்படாததால் நாங்கள் இந்த தேர்தல் முறையிலிருந்து ஒதுங்கி கொள்கிறோம். எப்பொழுது போல் நாங்கள் சாப்பிடுகிறோம், உழைக்கிறோம், வாழ்ந்து விட்டு போகிறோம். இந்த தேர்தல் முறையில் நாங்கள் பங்கு கொள்ளவில்லை என்று 30 கோடி பேரும் ஒருமித்து நீங்கள் நின்றால் உலக நாடுகளின் கருத்து உன் பக்கம் திரும்பிவிடும். அமெரிக்கா பார்க்கும், பிரான்ஸ் பார்க்கும், ஜெர்மனி பார்க்கும், உலக நாடுகளெல்லாம் பார்க்கும், எல்லா இஸ்லாமிய நாடுகளும் பார்க்கும், வளைகுடா நாடுகளும் சவுதி அரேபியாவும் எல்லாம் பார்க்கும். ஒரு மாதத்தில் இந்த சட்டங்களெல்லாம் கிழிபட்டு போய்விடும். நான் சொல்லுகிறேன், 30 கோடி பேர் ஒன்று சேர வேண்டும். ஒரு நாட்டில் நாலில் ஒரு பகுதியினர் நீங்கள் வாக்களிப்பதனால் வாக்கு பெறுகிறவர்கள் அவர்கள்தான் அதிகாரத்தை அனுபவிக்கிறார்களே தவிர உங்களுக்கு பயன் ஒன்றும் இல்லை. நீங்கள் இது நிற்க வேண்டுமென்றால் ஸ்டாலினுக்கும் மம்தாவுக்கும் ஓட்டு போட்டு பயனில்லை. ஆகவே நீங்கள் வாக்களிப்பதிலிருந்து உங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். உலகத்தின் பார்வை உங்கள் பக்கம் திரும்பும். இது என்ன ஜனநாயக நாடு? ஒரு பகுதி மக்களை பகையாக கருதுகிற ஒரு நாடு என்ன நாடு என்கின்ற எண்ணம் உலக நாடுகளுக்கு ஏற்படுகின்ற போது அவ்வளோதான். மோடிக்கு எதிராக சாங்ஷன்கள் உருவாகும், மற்றவை உருவாகும். பல நிலைகளில் உங்கள் மீது இருந்த அந்த கணம் இறக்கப்பட்டுவிடும். இல்லாவிட்டால் முஸ்லீம் நாடுகளும் இருக்கின்றன நிறைய. ஆனால் அமெரிக்கா போன்ற நாடுகளெல்லாம் இதில் உங்களுக்கு சார்பாக வரும். இதுதான் என்னுடைய யோசனை. ஆகவே நீங்கள் இன்னும் எவ்வளோ காலத்துக்கு திமுகவுக்கும் மம்தாவுக்கும் வாக்களித்தாலும் உங்களுக்கு ஒரு பயனும் ஏற்படாது. ஒருவேளை ஆட்சிக்கு பெரிதாக வந்தால் காங்கிரஸ் அந்த கருத்துடைய கட்சி தான், அது வேறு. அதுவரையிலும் நீங்கள் 30 கோடி பேர் ஓட்டு போடாமல் இருப்பதில் என்ன ஒரு முடிவு செய்யுங்கள். தலைமையில் உட்கார்ந்து டெல்லி ஜும்மா மசூதியில் உட்கார்ந்து கொண்டு முடிவு செய்யுங்கள். இந்தியா பூராவுக்கும் சொல்லுங்கள், நாம் யாரும் வாக்களிக்க வேண்டாம். ஏன் வாக்களிக்க வேண்டாம் என்றால் நம்ம உரிய விதத்தில் நடத்தப்படுவதில்லை, நமக்கு எதிராக சட்டங்கள் செய்யப்படுகின்றன, நாம் இந்த நாட்டு குடிமக்களே இல்லாதது போல பகைப்புறம் போல கருதி நடத்தப்படுகிறோம். ஆகவே நாம் இதில் பங்கு கொள்ள வேண்டாம், வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். இதுதான் என்னுடைய யோசனை. யோசியுங்கள், இது புதிதான யோசனை தான், ஆனால் இது வெற்றி பெறும் யோசனை. Don't cooperate with this government, don't cooperate with the polling day. அவ்வளோதான்.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்கய்யா.